ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ரோட்டு கடை சால்னா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. சிம்பிளான வேலை தான், ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சைடிஷ் வந்து நாங்கள் ஹோட்டலில் வாங்கினது தான், சில்லி வாங்கியிருக்கோம். வாங்க சால்னா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சால்னாக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் பெருசாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. சாதா மிளகா பொடி ஒரு ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு. இது வந்து மட்டன் மசாலா பொடி வந்து 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வணக்கி விடுறதுக்கு. அரைக்கிறதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. பாருங்கள், அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு. சோம்பு, கசகசா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாதி மூடி எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 4 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி தாளித்து விடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன்னு. ரொம்ப நைஸெல்லாம் அரைக்கலை, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கலை. பாருங்கள் இப்படி அரைக்கணும். நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வணக்கி விட்டுறலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருவோம். குக்கர் வச்சு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். குக்கரில் தாங்க இது வைக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து நல்லா அந்த கிரேவி நல்லாயிருக்கும். நீங்கள் சட்டியில் வச்சா இந்த மாதிரி குக்கரில் வைக்கிற மாதிரி அதில் வராது. அதில் குட்டி ஸ்பூனில் சோம்பு போட்டுறேன். பிரிஞ்சி இலையும் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இனி அதில் தக்காளி போட்டுடலாம். மிளகாயை போட்டுட்டு தக்காளி போட்டுருவோம். வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். பாருங்கள், உப்பு போடுறேன். நல்லா வணங்கட்டும்.
தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். கொத்தமல்லி தழையும் போட்டுறேன். இதில் எடுத்து வச்சுருக்கிற கறி மசால் பொடி, கொத்தமல்லி பொடி, வரமிளகாய் பொடி எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா இலக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜுக்கு நான் தேங்காய் அரைச்சதை ஊற்றிடலாம். மிக்ஸி ஜார் கழுகி அதை ஊற்றிடுவோம். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம் குக்கரை. நல்லா 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வச்சுட்டேன். 2 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் மிதந்து வந்திருக்கு. இது குக்கரில் வச்சா மாத்திரம்தான் வரும், இல்லாட்டி அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் கொதிக்கணும். சால்னா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். அதுக்கு பகரம் நீங்கள் வந்து முந்திரி பருப்பு வச்சு அரைச்சிக்கலாம் தேங்காய் கூட, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு இல்லை, அதனால தான் நான் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குருமாக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.